ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா டைஸில் பகடையில் உள்ள கணக்குகள் பார்க்கலாம். பிசி எக்ஸாம் உள்ளது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு டைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டைஸ் கொடுத்து நாலுக்கு எதிர்பக்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்படி ரெண்டு டைஸ் கொடுக்கும்போது நமக்கு இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புள்ளி மட்டும் ரெண்டு இதுலேயும் சேமாக இருந்ததுன்னா அதை நம்ம கிளாக் வைஸ், அதாவது கடிகார சுற்று திசையில் போட்டு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு புள்ளியும் ரெண்டு இடத்துல இருக்குது, ஐந்து புள்ளியும் ரெண்டு இதுலேயுமே இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம அந்த மாடலில் பண்ண முடியாது. அப்போ இதை எப்படி, இதை நம்ம புரிஞ்சு தான் போடணும். நமக்கு கேட்டிருக்கிறது நாலுக்கு எதிராக கேட்டிருக்காங்க. அந்த நாலாம் நம்பருக்கு எதிராக எது இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாலுக்கு எதிராக ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு இந்த நம்பரில் தான் எதாவது வரலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு எதிராக இருக்குது, அஞ்சு அடிச்சிடலாமா? அஞ்சு வராது, ஒன்றும் வராது. அப்போ வேறு இந்த மூணு நம்பர் ஏதாவது வரலாம். அப்போ நம்ம என்ன, இந்த டைஸும் இந்த டைஸும் பாருங்கள், இந்த டைஸை வந்து இது இந்த டைஸாக மாற்றி நம்ம எது இருக்குன்னு பார்த்துடலாம். ஏன்னா இந்த மூணு நம்பரில் எது வேணாலும் வரலாம். ஆனால் நம்ம இந்த கணக்கிலே தான் நமக்கு இருக்குது. உங்களுக்கு புரியுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மொதல் டைஸ் எடுத்துக்கோங்க. மொதல் டைஸ் வந்து இப்படி இருக்கா, இங்கே ரெண்டு இருக்குது, மேலே மேலே ரெண்டு இருக்கா, சைடில் இந்த சைடு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இந்த சைடு ஒன்று இருக்கா, ஆ இந்த சைடு இந்த இந்த சைடு இந்த சைடு உள்ளோடு இந்த சைடு ரைட் சைடு வந்து இதில் அஞ்சாம் நம்பர் இருக்குது. இப்போ இந்த டைஸை அப்படியே இந்த டைஸை எப்படி மாற்றுறாங்க, இதை அப்படி ஒரே ஒரு உருட்டு மட்டும் இப்படி உருட்டுறாங்க. இங்கே இன்றைக்கி இப்படி உருட்டிட்டாங்கன்னா மேலே ஒன்று வந்துடுதா, இந்த சைடு ஆப்போசிட்டில் இந்த சைடு ரெண்டாம் நம்பர் வந்துடுது, மேலே ஒன்று வந்துடுது, ஆப்போசிட்டில் ரெண்டு வந்துடுது. இந்த அஞ்சு அப்படியே தான் எங்கேன்னா இருக்க போகுது. இந்த அஞ்சு வந்து அப்படியே தான் இங்கே இருக்க போகுது. ஏன்னா இப்படி தான் நீங்கள் உரு இப்படி தான் உருட்டுறீங்க, அதனால் இந்த அஞ்சு வந்து அப்படியே இங்கே இருக்க போகுது. இந்த ரெண்டு ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இப்படி மேலே அந்த ஒன்றாம் நம்பர் வந்துருச்சுன்னா இந்த ரெண்டு அப்படி இங்கோடி போயிடுது. இந்த சைடில் என்ன இருக்குது, அப்படி பாருங்கள், இந்த சைடில் நாலு இருக்குது. அப்போ இந்த நாலுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு என்ன இருக்குது, ரெண்டு இருக்குது. அப்போ நாலுக்கு ஆப்போசிட்டில் உள்ளது ரெண்டு, ஒன்றும் இல்லை. இந்த டைஸை வந்து நீங்கள் வந்து அப்படியே இந்த டைஸை ஒரு உருட்டு மேலே நீங்கள் உருட்டும் போது இந்த ரெண்டு அந்த பக்கம் போயிடும். அந்த மாதிரி அந்த பக்கம் உள்ள நாலு தான் இந்த பக்கம் வரும். ஏன்னா மேலே ஒன்றும் சைடில் அஞ்சு இருக்கும்போது இந்த சைடில் நாலு தான் வரணும். ஏன்னா அது அப்படி தான் டைஸ் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த இந்த சைடு இந்த நாலு வரும்போது அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ரெண்டு தான் இருக்கும். ஏன்னா ஒன்று இங்கே மேலே வரும்போது இந்த சைடு அஞ்சு இருக்கும், நாலு இருக்கும், ரெண்டு இருக்கும். இதை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து ஞாபகம் வச்சுக்க ஒரு டைஸ் வந்து கணக்கு போடும்போது வந்து ஒரு டைஸை வந்து நீங்கள் மைண்டில் ஞாபகம் வச்சுட்டாலே ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், இதில் வந்து மூணுக்கு எதிராக என்ன இருக்குன்னு கேட்காங்க. மூணாம் நம்பர் புள்ளிக்கு எதிராக எந்த எத்தனை புள்ளி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சு இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது, ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது. அப்போ நம்ம அந்த மெத்தடில் போட முடியாது. அப்போ இதுவும் அதே மாதிரி தான் போகணும். மூணுக்கு எதிராக போனால் மேலே அஞ்சு இருக்கா, இங்கேயும் மேலே அஞ்சு இருக்குது. அப்போ இந்த டைஸ் என்னது, போன டைஸ் வந்து இப்படி திருப்புனாங்க. ஆனால் இந்த டைஸ் என்னது, இங்கே நீங்கள் இந்த இந்த டைஸ் அப்படி இந்த சைடு இந்த சைடு ஒரு ரொட்டேஷன் மட்டும் போடுங்க. ரொட்டேஷன் போடும்போது மேலே உள்ள அஞ்சு அப்படியே இருக்கும்.
அப்படி இருக்குமா? இந்த மூணாம் நம்பரு இதுக்கு பின்னாடி அந்த சைடு பின்னாடி போயிடும். இந்த ரெண்டாம் நம்பரு இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த மூணாம் நம்பர் இருக்க இடத்துல இந்த ரெண்டாம் நம்பர் இங்கே வந்துடும். சரிங்களா? அப்போ என்னையும் இந்த ரெண்டு இங்கே வந்துச்சுன்னா நாலு தானே இங்கே இருக்கணும். கீழே இந்த இடத்துல நாலு இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த ஒரு ரொட்டேஷன் பண்ணும்போது டைஸ் இங்கே இந்த டைஸ் வந்து இந்த ஒரு இந்த டை இந்த டைஸ் வந்து ஒரு ரொட்டேஷன் பண்ணும்போது இந்த டைஸ் வந்து இந்த டைஸ் மாதிரி மாறிடும். அப்போது இந்த டைஸ் மாதிரி மாறிடுதுன்னா இந்த மூணு வந்து இங்கே தான் இருக்குது, நாலு இங்கே இருக்குன்னா இந்த மூணு இந்த சைடு பின்னாடி போயிருக்குமா? அப்போ நாலுக்கு ஆப்போசிட்டில் அங்கூடி எந்த பக்கம் என்ன இருக்கும்? மூணு தான் இருக்கும். அப்போ மூணுக்கு எதிராக என்ன இருக்கும்? நாலுக்கு ஆப்போசிட்டில் மூணுன்னா மூணுக்கு ஆப்போசிட்டில் நாலு, அப்போ நாலு. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா நாலு டைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ப்ளஸ் ப்ளஸ் சிம்பிளுக்கு எதிராக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டு டைஸ் எடுக்கணும். அந்த ரெண்டு டைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று தான் சேமாக இருக்கணும், ரெண்டு இது சேமாக இருக்கக்கூடாது. ஒன்றே ஒன்று சேமாக எடுத்தால் தான் நம்ம அதை வந்து கிளாக் வைஸில் போட்டு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். கிளாக் வைஸ்னால் கடிகார சுத்த திசையை போட்டு ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பர்சன்டேஜ் இருக்குது, ஜீரோ இருக்குது, எக்ஸ் இருக்குது. இதில் எக்ஸ் ஜீரோ ரெண்டுமே இருக்குது. அதனால் இதை வேண்டாம், இதை எடுத்துடலாமா? இதில் பர்சன்டேஜ் மட்டும்தான் சேமாக இருக்குது, மற்ற எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ பர்சன்டேஜ் மட்டும் ஒரு சைடு வச்சுக்கலாம். இந்த பர்சன்டேஜுங்கிறது இந்த சைடு வச்சுக்கிட்டு கடிகாரம் எப்படி சுற்றும்? இப்படி தானே சுற்றும். கடிகாரம் கடிகாரம் முள் வந்து இப்படி தான் சுற்றும். அப்போ அந்த டே டைரக்ஷனில் எழுதிக்கலாம். என்ன இருக்குது? அடுத்து பெருக்கல் இருக்குது, அடுத்து ஓ இருக்குது. அதே மாதிரி இந்த டைஸ் தான் எடுத்தோம். இந்த டைஸ்லேயும் அதே மாதிரி பர்சன்டேஜும் கூட வச்சுக்கலாமா? இது கடிகாரம் எப்படி சுற்றும்? அதே மாதிரி இப்படி தானே சுற்றும். அந்த திசையில் உள்ளதை அப்படி வரிசையாக எழுதிக்கலாம். ப்ளஸ் இருக்குது, அந்த எஸ் சிம்பிள் இருக்குது. இப்போ பெருக்கலுக்கு எதிராக உள்ளது கூட்டல், இந்த ஜீரோவுக்கு எதிராக உள்ளது இந்த எஸ் சிம்பிள். இப்போ இந்த பர்சன்டேஜுக்கு எதிராக உள்ளது இதில் வராதது என்னது இருக்குது? வராதது இந்த மைனஸ் சிம்பிள், மைனஸ் இருக்கும். இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது ப்ளஸ்ஸுக்கு எதிராக, ப்ளஸ்ஸுக்கு எதிராக என்னது? பெருக்கல், பெருக்கல் தான் ஆன்சர். அதே மாதிரி தான் போன சமயம் மாதிரி பாருங்கள், இந்த சம்மம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி நம்ம ரெண்டே ரெண்டு இது சேமாக இருக்கிறத எடுத்துகிட்டு மூணுக்கு எதிராக உள்ளது பார்த்துடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டைஸாக பார்த்தீங்கன்னா இதில் நாலு இருக்குது, இதுலேயும் நாலு இருக்குது. ஆனால் மற்ற இந்த ரெண்டு நாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு டைஸாக எடுக்கலாமா? இதில் வந்து நாலு புள்ளி இங்கே இருக்கா? முதல்ல இந்த டைஸு ஃபஸ்ட்டு டைஸ் எடுங்க. இதில் நாலு புள்ளி இங்கே இருக்கா? நாலு புள்ளியை நாலுன்னு வச்சுக்கிடுவோம். இதில் அப்படி கடிகார சுத்த நாலு, அப்படி கடிகார சுத்த திசையில் அப்படி இப்படி தானே வரும். கடிகாரம் இப்படி சுற்றுமா? நாலுக்கு அடுத்து என்னது? ஒன்று மூணு, ஒன்று இருக்குது, மூணு இருக்குது. அதேமாதிரி இதில் என்ன இருக்குது? அதேமாதிரி நாலு எடுத்துருமா? இதுவும் கடிகார சுத்த திசையில் அப்படி சுற்றுங்க, இப்படி சுற்றுமா? இதில் என்ன இருக்குது? ஆறு இருக்குது. இதில் என்ன இருக்குது? அஞ்சு இருக்குது. அப்போ இதில் வராத நம்பர் எத்தனை? ரெண்டு. நாலுக்கு எதிராக உள்ளது ரெண்டு. நமக்கு கேட்டிருக்கிறது மூணுக்கு எதிராக உள்ளது. மூணுக்கு எதிராக என்ன இருக்குது? அஞ்சு. மூணுக்கு எதிராக உள்ளது அஞ்சு. அதே மாதிரி அடுத்த சம் பாருங்கள், அதே கான்செப்ட் தான். ஆறு ரெண்டு மூணு, ஆறு ரெண்டு நாலு. இதில் ஆறு ரெண்டு இருக்குது, ஆறு ரெண்டு இருக்குது, இதை எடுக்க முடியாது. அப்போ இதில் ஆறு அஞ்சு நாலு, இதில் ஆறு அஞ்சு நாலு, இதில் ஆறு மூணு ரெண்டு. அப்போ இந்த ரெண்டும் இந்த ரெண்டு டைஸையும் நம்ம எடுக்கலாம். ஒரு நம்பர் மட்டும் சேமாக இருக்குது, மற்ற டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி எடுங்க, ஆறாம் நம்பரை எடுத்துக்கலாமா? கிளாக் வைஸு கடிகார சுத்த திசையில் அப்படி இப்படி சுற்றுவீங்களா? மூணு ரெண்டு.
ஆ சாரி ரெண்டு மூணு, ரெண்டு எழுதலாம், அடுத்து மூணு எழுதிக்கலாம். அடுத்து இந்த ஆறு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கடிகார சுத்த திசையில் அப்படி இப்படி சுற்றுமா, அஞ்சு நாலு அஞ்சு நாலு. ஆறுக்கு எதிராக என்ன இருக்கும்? மீதி என்ன இருக்கும்? மீதி ஒன்றாம் நம்பர் தான் இருக்குது. அந்த ஒன்றாம் நம்பரு ஆறுக்கு எதிராக இருக்கும். அதே மாதிரி பகடையில் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு ஒரு ரெண்டு சம் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு சம்முக்கும் ஆன்சர் என்னென்னு கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக நம்ம சேனலில் பார்த்துட்டு இருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாங்களோ அவங்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து ரீசனிங்கில் அடுத்த சப்ஜெக்ட் என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்கு எதுவும் புரியாமல் இருந்துச்சுன்னா திரும்பவும் கமெண்ட் பாக்ஸில் என்னென்னு சொல்லுங்கள். அதை நம்ம திரும்பவும் நம்ம இன்னொரு டைம் பார்த்துக்கலாம்.